வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம்.
செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன், சூரியன் மறைந்திருக்கிறது, மழை பொழிகிறது, இதனால் குளங்கள் நிரம்பி தாமரை மலரும் என சூசகமாக தெரிவித்துள்ளார்.
ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மக்களவையில் இருபத்தி ரெண்டு இடங்களையும் நூத்தி ஐம்பத்தி ஒரு சட்டமன்ற இடங்களையும் வெல்வோம், பிரதமரை தேர்வு செய்வதும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸே என்று பேசியது தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. பாஜக நானூறு இடங்களை கைப்பற்றுவது இருக்கட்டும், சீனா ஆக்கிரமித்துள்ள நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை முதலில் மீட்கட்டும் என காங்கிரஸ் மூத்த தலைவர் கபில் சிபல் எம்பி விமர்சித்துள்ளார். வட இந்தியர்களான உத்தரப்பிரதேச மக்களை இந்திய கூட்டணியில் உள்ள திமுக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் இழிவாக பேசுவதாக உபி தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். ஊழலில் சிக்கிய முன்னாள் பதிவாளர் தங்கவேலுவுக்கு பஞ்சப்படியுடன் ரூபாய் ஒரு லட்சம் ஓய்வூதியம் வழங்க பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் உத்தரவிட்டுள்ளதால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் கட்ட லோக்சபா தேர்தலுக்காக பிரதமர் மோடி மற்றும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று மும்பையில் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். ரேபரேலியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை ஆதரித்து மூத்த காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி இன்று பிரச்சாரம் செய்கிறார். இந்து முஸ்லிம் என தான் ஒருபோதும் பிரித்து பேசுவதே இல்லை, எதிர்க்கட்சிகளின் மதவாத போக்கைத்தான் அம்பலப்படுத்துகிறேன் என பிரதமர் மோடி விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான ஆறு கடத்தி வந்ததாக ஐடி ஊழியர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்திய ஜனநாயகம் ஆபத்தில் இருப்பதாக அதிகார பசியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி விமர்சிப்பதா என பிரதமர் மோடி பதிலடி கொடுத்துள்ளார். செந்தில் பாலாஜி வழக்கை மேற்கோள் காட்டி சவுக்கு சங்கரை போலீஸ் கஸ்டடிக்கு அனுப்ப கோரி அரசு தரப்பு வழக்கறிஞர் பரபரப்பாக வாதம் செய்து ஒரு நாள் மட்டுமே கஸ்டடி பெற்றுள்ளார். அரசு பேருந்துகளை எதுவுமே செய்யாமல் பழுது நீக்கிவிட்டதாகவும் வண்ணம் பூசிவிட்டு புதுப்பிக்கப்பட்டு விட்டதாக பொய்க்கணக்கு காட்டுவதா என திமுக அரசுக்கு டாக்டர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய அளவில் பாஜகவிற்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்காது எனவும் என்டிஏ மெஜாரிட்டி கிடைக்காமல் சுருங்கும் எனவும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணவர் பரகலா பிரபாகர் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.